அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம கடைக்கு புதுசாக வந்திருக்கிற வரவுகள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு பார்ட் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பார்சலாக வர வர நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து உங்களுக்கு போட்டுட்ருப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறந்துடாமல். இப்போ பார்த்தீங்கன்னா சாக்ஸ் வந்திருக்கு ரம்ஜானுக்காக. சாக்ஸில் வெரைட்டி வந்திருக்கு, கலர்ஸு கருப்பு எல்லாமே இருக்குது. அடுத்தது ஹேண்ட் க்ளவுஸ், ஆர்ம் க்ளவுஸ் போடுவோம் இல்லையா, அந்த க்ளவுஸ் வந்திருக்கு. அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா மலேசியன் ஸ்கார்ஃப் வந்திருக்கு. இது வந்து இருபத்தி எட்டும் முப்பத்தி ரெண்டு சைஸும் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கலர் ஸ்கார்ஃபு லேடிஸ்க்காக, பெரியவங்களுக்காக வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஈரானி ஷாலு, பனியன் கிளாத் ஷாலு, ஸ்டோன் வச்சது கலர் வந்திருக்கு. கருப்பு நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹேண்ட் க்ளவுஸ் வந்திருக்கு பிளாக்கில். அப்புறம் ஃபேஸ் கவர்லேயும் வெரைட்டி வந்திருக்கு. புர்காவிலையும் எல்லா வெரைட்டியுமே வந்திருக்கு. நியூ மாடல் எல்லாமே வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் கலர் ஸ்கார்ஃப் தான், பெரியவங்களுக்காக உள்ளது. இதில் ரெண்டு சைஸ் வந்திருக்கு. நார்மல் சைஸ் ஒன்று, ஜம்போ சைஸ் ஒன்று. இந்த டைம் வந்து கலர் நல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க வந்து நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஷாலு, காட்டன் ஷாலு. இது வந்து தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். புர்காவுக்கு கொஞ்சம் பெரியவங்க வந்து புர்காவுக்கு போடுறவங்களும் போட்டுக்கலாம். அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து காட்டன் ஷால் தான். இதுவும் நைட்டிக்கு சுடிதாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. இதுலேயும் கலர்ஸ் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஹிஜாபு. ஹிஜாபில் வந்து இது வந்து bubble bubble satin bubble satin வந்திருக்கு. இதில் கலர்ஸ் வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் சாட்டின்லேயே ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இதுவும் சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து Malaysian hijab. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா க்ரஷ் டைப்பில் ஒரு ஒன் எயிட்டி மீட்டர்ஸில் வந்திருக்கு. இதுவும் சூப்பராக இருக்குது. நல்ல துணி நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்ல லென்த்தும் நல்லா இருக்குது. பெரியவங்களும் போட்டுக்கலாம், சின்ன பிள்ளைங்களும் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட நீங்கள் வந்து நேர்லையும் வாங்கிக்கலாம், இல்லைனா ஆன்லைன்லேயும் ஆர்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் பேசிக்கலாம், இல்லைனா ஃபோன் பண்ணி கூட உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம கூரியரில் அனுப்பி வச்சுருவோம். நம்ம கடை வந்து ரீட்டைல் கடை தான், முழுக்க முழுக்க ஹோல்சேல் கிடையாது. அதனால் ரேட்டும் ரொம்ப நம்ம வந்து ரீசனபிளாக தான் கொடுத்துட்ருக்கோம். ரீட்டைல்லையே நம்ம ரொம்ப சீப்பாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போதைக்கு ஒரு பார்சல் தான் வந்திருக்கு. இன்னும் நிறையா வர வேண்டியது இருக்குது. அப்பப்போ நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. Thanks for வாட்சிங்.